உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இந்த உலகத்தின் ஒவ்வொரு உயிரும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை தான் விரும்புகிறது. ஆனால் இந்த உலகத்தில் இன்று என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது? இனம், மொழி, மதம் என்று சொல்லி பல வகையில் பூசல்கள். மாற்றான் குழந்தை அவன் எதிரியாக இருந்தாலும் அவனுடைய குழந்தை குழந்தைதான். அந்த குழந்தைக்கும் நமது குழந்தைக்கும் என்ன வேறுபாடு? தாய்மை என்பது மிருகங்களிடம் கூட இருக்கின்றது. ஆனால் இந்த மனிதர்கள் இனம் வேறுபாடு, மத வேறுபாடு என்று மோதிக்கொள்கிறார்களே, அப்பாவி உயிர்களை அநியாயமாக அழிக்கின்றார்களே. வைத்தியசாலைகளில் ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக மருத்துவர்கள் இரவும் பகலும் தம் நேரத்தை எல்லாம் தியாகம் செய்து அர்ப்பணிப்புடன் போராடித்தான் காப்பாற்றுகிறார்கள். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் எத்தனை உயிர்கள் எத்தனை காரணங்களால் அழிந்து போகின்றன. யுத்தங்கள், யுத்தம் என்ற பேரிலே இரத்தங்கள் வழிந்தோடுவதும் கண்ணீர் வழிந்தோடுவதும் சோகம் நிரம்பி வழிவதும் ஏழை மக்கள் வாழ்க்கையிலே ஒரு நேர சாப்பாட்டுக்கே அல்லல்படுவதும் எத்தனை கொடுமைகள் இந்த பூமியில் நிகழ்கிறது. வீதிகளில் வாகனங்கள் எந்த விதிமுறைகளும் இல்லாமல் சில வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதான் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றன. இன்று பசுமை புரட்சி, பசுமை புரட்சி என்று பேசுகிறோம். ஆனால் பாங்கான வளம் நிறைந்த காடுகள், இந்த காடுகள் தான் மனித வாழ்க்கைக்கும் ஏனைய விலங்குகளின் வாழ்க்கைக்கும் மிகவும் அவசியமானவை என்பதை புரிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக காட்டு மரங்கள் தரிக்கப்படுகின்றன. கட்டிடங்களுக்காகவும் பெரிய தொழிற்சாலைகளை அமைப்பதற்கும் வீதிகள் அமைப்பதற்கும் தளபாடங்கள் செய்வதற்கும் விறகு தேவைக்கும் சட்டபூர்வமாகவும் சட்டவிரோதமாகவும் காட்டு மரங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு நாட்டில் மண்ணில் பூமியில் ஒரு குறிப்பிட்ட வீதம் காடுகள் இருக்க வேண்டும். காடு செழித்தால் நாடு செழிக்கும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. காடுகளை கண்மூடித்தனமாக அழிக்கும் போது காடுகளையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் வனவிலங்குகள் எங்கு செல்லும்? இருப்பிடம் இல்லாமல் உணவு இல்லாமல் மக்களின் குடிமனைகளுக்குள் வந்துவிடும். குடிமனைகளுக்குள் வந்து இன்று யானைகள் செய்கிற அட்டகாசங்கள் தெரியும். ஏனைய விலங்குகளும் எந்த ஒரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடம் இந்த பூமி தாய் ஒதுக்கி இருக்கின்றாள். அந்தந்த உயிரினங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மனிதராகிய அனைவரின் கடமையாகும். இன்று பல உயிரினங்கள், தாவரங்களும் சரி விலங்குகளும் சரி, இந்த பூமியை விட்டு அழிந்தொழிந்து போய்க்கொண்டிருக்கின்றன. பல அழிந்து விட்டன. இவ்வாறு அழிந்து கொண்டிருக்கும் அங்கிகளுடைய தகவல்களை செந்தரவு புத்தகம் என்ற புத்தகத்தின் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது.
எனவே இந்த தாவரங்களை, ஒரு தாவரத்தை அழிப்பதாக இருந்தால் அதுக்கு பதிலாக இன்னொரு தாவரம் அழிக்கப்பட வேண்டும். நாம் இணையத்தில் பல செய்திகளை பார்க்கிறோம். உண்மையில் எமது அயல் நாடான இந்தியாவில் கூட ஒரு முதியவர், ஒரு முதிய பெண்மணி தன் வாழ்க்கை காலத்தில் எத்தனையோ ஆயிரக்கான தாவரங்களை உருவாக்கி பல காடுகளை உருவாக்கியுள்ளார். இப்போ ஒரு மனிதனாக பிறந்தவன் இந்த பூமிக்கு ஏதோ ஒன்றை தனது நினைவாக நல்ல செயலை விட்டு செல்ல வேண்டும். அதை விட்டு சட்டவிரோதமான செயல்களை செய்வதும் தன் வாழ்க்கையையும் கெடுத்து தன் சமூகத்தின் வாழ்க்கையையும் அழிப்பது நல்ல செயலா? இல்லை. எனவே இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மனதில் கொண்டு அந்த இறைவனுக்கு பயந்து, இறைவனுக்கு பயந்தால் மனச்சாட்சிக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். எனவே இறைவனுக்கு பயந்து காட்டு வளங்களை பாதுகாத்து பாவச் செயல்களில் ஈடுபடாமல் அடுத்த உயிர்களை வதைக்காமல் மனச்சாட்சிக்கு ஏற்ப நல்லவராக வாழ்ந்து மடிய வேண்டும். இந்த நிலையற்ற மனித வாழ்க்கை எப்போது முடியும், எப்போது தொடங்கும், தொடங்கியது தெரியும், முடிவது எப்போது என்று யாருக்கும் தெரியாது. எனவே இந்த வாழ்க்கையில் இறைவனுக்கு பயந்தவர்களாக எந்த சமயமாக இருந்தாலும் இந்த உலகத்தை ஆள ஒரு சக்தி இருக்கிறது. அதற்குத்தான் நாம் பல வடிவங்களை கொடுத்து, பல இறைவன் உருவங்களை கொடுத்து, பல மதங்களின் பெயர்களை சொல்லி நாம் அழைத்து கொண்டிருக்கின்றோம். எனவே மனிதனாக பிறந்தவன் மனிதனாக வாழ வேண்டும். மனிதனாக வாழ்வது மட்டுமல்ல, அவன் தனது நல்ல செயல்களின் மூலம் இறைவனாக கூட உயரலாம். எனவே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமும் ஆகும்.